இந்த நோய் எப்படி உனக்கு வந்தது? எப்படி அபிராமி, நாம் இருவரும் காலம் முழுவதும் சந்தோஷமா வாழ வேண்டும், இந்த அரண்மனை சந்தோஷமா இருக்க வேண்டும் என்ற மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருந்தேனே, இந்த நோய் உனக்கு எப்படி அபிராமி வந்தது? உண்மையை
எனக்கு தெரியலங்க. உங்க கரைய மேல பட்ட உடனே இந்த பாவிக்கு பேர்பட்ட நோய் தொடர்ந்து விட்டதுங்க. எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
இல்ல, நீ ஏதோ என் இடத்தில் மறைக்கிற, உண்மை என்னவென்று சொல்ல அபிராமி. இந்த நோய் உனக்கு எப்படி வந்தது?
இல்லைங்க, நான் எதையும் மறைக்கல, நான் உண்மைதாங்க சொல்றேன். இந்த நோய் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க.
தெரியாதா? அடிச்சு அறிவற்றவளே, இந்த நோய் உனக்கு எப்படி வந்திருக்கும்? நீ திருமணம் முன்பதாகவே எத்தனையோ ஆடவர்களோட சேர்ந்ததினால் உனக்கு இந்த நோய் வந்திருக்கிறது. அப்படி என்றால் நீ உத்தம கிடையாது. அடி பாவி, அடிச்சு விபச்சாரி. இந்த தடவை உனக்கு எந்த மடையன்
இந்த தேவனுக்கு கந்த மலையை தந்தான். இந்த தேவனுக்கு கந்த மலையை தந்தான்.
தோன்றி உத்தலை வாக்கு உரைப்பேன், தோன்றி உத்தலை வாக்கு உரைப்பேன்.
சந்தேர் உத்தல் வாக்கு வைப்பேன்.
இந்த தடவை உனக்கு எந்த மடையன்?
தந்தான் தந்தான் தந்தான்.
உண்மையை சொல்லு, இந்த நோய் எப்படி வந்தது?
அத்தா, இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்? யார் சொல்லக்கூடும்?
நீ சொல்றது உண்மையா?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு எங்கே தெரியும்? இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது?
இது யார்,
யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்?
இது யார் சொல்ல கூடும்?
இல்லைங்க. படரும் போது கொடியும் இங்கே அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது.
இல்ல, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கிறாய் நீ. இது என்னுடைய தவறு செய்திருக்கிறடி.
படரும் போது கொடியும் இங்கு அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கே அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது. அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. அமுத ஊட்டும் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது.
அமுத ஊட்டும் வசல் கையே
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்?
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது, யார் செய்த பாவம், யார் செய்த பாவம் இது, யார் சொல்ல கூடும்?
என்ன சொல்லுவாங்க கேளுங்க, எனக்கு தெரியாதுங்க. என்ன நம்புங்க அத்தா, என்ன நம்புங்க.
பெண்ணாக பிறந்து விட்டால் எப்படி இருக்க வேண்டும்? ஏழ்மையான குடும்பத்தை பிறந்திருந்தாலும் உன்னையா திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சந்தோஷமாக இருந்தேனே. அடி பாவி, பெண்ணாக இருந்தால் எப்படி இருக்க வேண்டும்? மண்ணுக்கு பெருமை பெண்ணு, பெண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சாதித்து காட்ட வேண்டும். பல ஆடவர்களோடு சந்தோஷமா இருந்ததினால் இப்பேற்பட்ட நோய் வந்திருக்கிற உனக்கு. நீ எல்லாம் ஒரு பெண், பெண்ணாடி அடிச்சு அறிவற்றவளே, என்னுடைய முகத்துல விழிக்காது.
இல்லைங்க
நீ எல்லாம் ஒரு பெண்.
கவி, இன்று என்ன நாள்? ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சாந்தி முகூர்த்தம் என்று சொன்னால் இன்பத்திலே திளைத்திருக்கிறார். இப்படி கரத்திலே சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே, என்னடா தவறு நடந்து விட்டது?
அப்பா, அபிராமிக்கு எனக்கு திருமணம் முடியும் என்ற நேரம் முதலிரவு வாழ்க்கை முதல் படி நான் இருவரும் காலத்தை வைக்க போகிறோம் என்ற சந்தோஷத்தால் இருந்தேன்.
சரி
ஆனால் அவள் முகத்தை பாருங்கள் அப்பா, எப்படி இருக்கிறாள்.
அபிராமி, அபிராமி, என்னமாச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்கிறாய்?
இந்த நோய் எப்படி வந்தது என்று கேட்டால் உண்மையை சொல்ல மறுக்கிறாள். பெண்ணப்பா, இவளோடு என்னால் வாழ முடியாது.
கவி, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்து இந்த மணமேடையில பார்க்கின்ற போது நான் எப்படி மங்கை கரசி மங்களமாக பொங்கிருந்தால் இந்த முகத்திலே என்று சீழும் ரத்தமும் வடிகிறது. இந்த பெண்ணை பார்த்து நான் வருகிறாயே.
அப்பா, இனி இவளோடு என்னால் வாழ முடியாது. இவளை அடித்து நாட்டு விட்டு விரட்டி விடுங்களப்பா. இவள் முகத்தில் நான் விழிக்க மாட்டேன். அடி சீ
தவறான வழி. அவளை நான் கேட்கிறேன், நீ சென்று வா.
விடுங்கப்பா.
அபிராமி, என்னம்மா இது? என்ன இது? உனக்கா இந்த நிலை?
மாமா.
திருப்பார் கடலையே அன்று தேவரெல்லாம் திருப்பார் கடலையை கடைந்த போது மகாலட்சுமி போல் பொங்கி வந்தாய். என்னுடைய மனமேடைக்கு என்று நான் பார்த்திருந்தேன். ஆனால் இன்று ரத்தமும் சீழும் வழிய காரணம் என்னம்மா? இதுக்கு என்ன காரணம் சொல்லுமா?
ஐயோ, இந்த நோய் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது மாமா. நீங்களாவது என்ன நம்புங்க. அவரு கைய மேல பட்ட உடனே இந்த நோயானது எனக்கு பரவி விட்டது. இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது மாமா.
என்ன சொல்லுகிறாய்? என்னுடைய மகன் கரம் உன் மேனிய பட்டபோது இந்த நோய் வந்து விட்டதா?
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. இந்த நோய்க்கு காரணம் யாருன்னு சொல்லுமா?
இல்ல மாமா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது மாமா.
ஏய், பெண்களா அவ்வளவு சாமானியப்பட்டவில்லடி. நீ பெண்ணா அல்ல. இதுவரை நான் பெண் என்று தான் இதுவரை நான் இருக்கிறேன். மரியாதையை சொல்லுகிறேன். இந்த நோய்க்கு காரணம் யார் என்று சொல்லு.
எனக்கு தெரியாது மாமா.
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம், ஆறுகாலம் சேலை கட்டிய மாதரை நம்பினான் நடு தெருவில் தான் நிற்பான். உனக்கு தெரியாமல் நோய் வந்திருக்காது. இந்த உண்மையை உரைக்க முடியுமா முடியாதா?
இல்ல மாமா, என்ன நம்புங்க மாமா, என்ன நம்புங்க.
பிடிவாதம் இல்லை இல்லை என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என்னுடைய மகன் உரைத்தான், அப்பா ஒரு ஏழை பெண்ணை நான் காதலிக்கிறேன், எனக்கு திருமணத்தை முடித்துவை என்று சொன்னான். ஏழைக்காக வாழ வேண்டிய வந்தான் இந்த உதயவன் சூரியவர்மன். ஆனால் இப்படி வந்து நிற்கிறாய். கேட்கிறேன், கேள்விக்கு மட்டும் பதில் சொல். இந்த நோய் வந்ததுக்கு காரணம் யார் என்று சொல்ல முடியுமா முடியாதா?
எனக்கு தெரியாது மாமா, எனக்கு தெரியாது
முடியாது, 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 முடியாது.
அப்படியே சங்கதி, அப்படியே சங்கதி,
இந்த வல்லவன் என்பவன் அப்படியா சங்கதி?
சங்கதி.
மாமா.
ஏய்,
வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையே. நான் வாழ்ந்தார் உலகத்திலே எங்கே வாழ்வது, நான் எங்கே வாழ்வது?
வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லை. நான் வாழ்ந்த உலகத்திலே எங்கே வாழ்வது, எங்கே வாழ்வது?
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன். நன்றி கட்ட உலகத்திலே நான் வாழ இடமோ இல்லை. இருந்தால் இருந்த இடம் இல்லையே மறந்த இடம். உத்தமியின் வாழ்க்கையிலே எத்தனையோ தொல்லை அம்மா.
வாழ்க்கை இழந்த பாவி,
எத்தனை எது சொன்ன? ஏன் சொன்ன? பதில் உரைக்க
கண்ணிருந்தும் குருடானே, இரு காதிருந்தும் செவிடானே.
கண்ணிருந்து குருடானே, இரு காதிருந்து செவிடானே,
கண்ணிருந்தும் குருடானே, இரு காதிருந்தும் செவிடானே. நன்றி கட்ட உலகத்திலே நான் வாழ இடமோ இல்லை. இருந்தால் இருந்த இடம் இல்லையே மறந்த இடம். உத்தமையின் வாழ்க்கையிலே எத்தனையோ தொல்லை அம்மா.
வாழ்க்கை இழந்த பாவி.
மாமா, நான் சொல்ல வார்த்தை நம்புங்க. இந்த நோய் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியாது மாமா.
நீ சொன்னால் நான் நம்பும் அளவுக்கு இல்லை. அதை வார்த்தையா? சிரமற்ற மண்ணிலே பூமி உடல் உள்ளே இருக்கிறது. அவள் யார் தெரியுமா? அவள் தாண்டி ரேணுகா தேவி. அவள் என்ன செய்தவன் தெரியுமா? ஜமதக்கினி முனிவனை மனம் செய்து கொண்டு அதிகாலை அவன் நினைத்த வண்ணமே மனதால் குடமெடுத்து அனிதினும் ஜலம் கொண்டு வருவார் சிவபூஜைக்கு. ஒரு நாள் செல்கின்றால் ஜலத்தை எடுக்கின்ற போது மேலே கந்தர்வம் பறக்கிறான். 1000 சிரம் 2000 கரம் படைத்த மனிதனை பார்க்கிறாள். அந்த நேர் பார்த்தவுடனே அவளை என்ன நினைக்கிறாள்? நாம ஒரு மாமுனிவனை மணந்திருக்கிறோம், இப்பேற்பட்ட அழகுள்ள ஆண்மானா என்று மேலே ஆகாயத்தை பார்த்துவிட்டு மீண்டும் குடத்தை எடுக்கிறாள். கரம் குடத்துக்கு வரவில்லை. ஏன் வரவில்லை? ஒரு பெண்ணாகப்பட்டால் தன்னுடைய கணவனை விட்டு மனதால் நினைத்தால் கூட அந்த பாபா வழிதாடி சேருவான். பார்த்தால் மனதால் குடமெடுத்தால் வரவில்லை, அங்கேயே நின்று விட்டால். ஐயோ நான் என்ன செய்வேன், மனதார நினைத்தானே, நினைத்ததின் பலன் எனக்கு சிவம் கூட வரவில்லை என்று பார்த்தான் ஞானத்தால் ஜமதக்கினி. அடடா, ஒரு பெண்ணானவள் இப்படி பிறந்து நமக்கு முனிவனுக்கு மனைவியா வந்து அங்கே கொண்டு வர வேண்டிய ஜலத்தை எல்லாம் இல்லாமலே அங்கே தலை நிற்கிறாரே. வந்து பார்த்தார். கணவனை மறந்து மற்றவனை நினைத்ததால் அவளுக்கு அந்த நிலை. பார்த்தான் ஜமதக்கினி. இப்பேற்பட்ட கற்புக்கரசி வாழ்ந்த மண்ணிலே பிறந்து அதில் ஒரு முனிவனுக்கு மனைவியா வந்தவாள் மனதால் அவர் நினைத்திருக்கிறார். அவர் சிரமிருக்க 4 பிள்ளையை அழைத்தார். 4 பிள்ளையும் ஒருவனும் அழைத்த போது உன் தலையை வெட்டினால் வெட்டினேன், தாய் தலை வெட்ட மாட்டேன் என்று உரைத்தார். மகனே பரசுராமா என்று அழைத்தார். அவன் எங்கே இருக்கிறான்? கைலமா மலையிலே பரமனை தவம் புரிந்திருக்கிறான். பரம் புரிந்த போது அந்த பரமனே இந்த சின்னம் சிறு வயதிலே உனக்கு என்ன வர வேண்டி கேட்டான். பரசுராமன் கேட்கிறான், இந்த உலகத்திலே உற்ற தாய் என்னை பெற்ற தாய் என்னை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். ஒருவரம் தர்மம் தான் தலைக்க வேண்டும், அதர்மம் தான் அழிய வேண்டும் என்று உரைத்த போது இந்த சின்ன திருவையில் உனக்கு இந்த அறிவு கூர்மை வந்ததால் பரச்சென்ற ஆயுதத்தை களத்திலே கொடுத்தான். பெற்ற பரசோடு வந்து நிற்கிறான். மகனே, ஒரு பெண்ணானவள் இந்த மண்ணிலே பிறந்தவள் தன்னுடைய கணவனை விட்டுவிட்டு கண்டனோடு உடல் கொள்கை என்னடா செய்வது கேட்டான். அவள் தலையை வெட்ட வேண்டும் உரைத்தான். அது உன் தாய் தான் என்று உரைத்தான். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என் மணிவாசகத்தை மனதிலே கொண்டான். தன்னுடைய தாயின் சிரத்தை வெட்டியிருக்காண்டி பரசுராமன். பார்த்தியா நிற்கிறாவர் தலை மேலாகவும் உடல் முழுவதும் ஏன் நிற்கிறார் தெரியுமா? இது உடல் நீச்ச உடல். இவள் ஓடி அடைகிறாள், கானகத்தை துரைத்து செல்கிறார். அருந்ததி பெண்ணை பார்க்கிறாள். அம்மா எனக்கு அடைக்கலம் என்று கேட்கிறாள். கேட்டபோது இருவர் கட்டியணை காட்சியை பார்த்து விட்டான். எடுத்தால் களத்தில் இருக்கும் பரசு என்ற ஆதியத்தை வெட்டி வீழ்த்தினான். சிரமிரண்டாக வீழ்ந்து விட்டது. ஓடி வந்தான். தந்தை, நீ உரைத்த வண்ணமே அவளுடைய சிரத்தை அறுத்து விட்டு எனக்கு என் தாய் வேண்டுமே கேட்டான். கரத்திற்கு கமண்டல் நீரை கொடுத்தான். இந்த தண்ணீரை தெளித்து உன் தாயை அழைத்து வா என்று ஓடினான். தாய் பாசம் மாறவில்லை, ஓடினான். உடல் உருமாறி தன் தாய் சிரத்தின் நீச்ச உடையை பொறித்து விட்டான். பொருத்திய போது அங்கிருந்து ஓடி வந்து பார்த்தால் நீச்ச உடலாக இருக்கிறாய் மகனி, இந்த நீச்ச உடலை என்னால் ஏற்க முடியாது என்று சொன்னதற்காக தாண்டி அவளை தலைகீழாவே தலையை கீழே மேலாகும் உடலை மண்ணுக்குள்ள வைத்திருக்காங்க. எதற்கு தெரியுமா? இப்பேற்பட்ட மண்ணிலே பிறந்த நீ, அதிலும் எனக்கு மருமகளா வந்த நீ ஒரு பட்டத்தரசியே. அடி படிவாவி, எப்படி பொய் சொல்ல துணிகிறாய்? இந்த உண்மையை உன்னால் உரைக்க முடியுமா முடியாதா?
எனக்கு தெரியாது மாமா.
தெரியாது, தெரியவே தெரியாது. அனைத்தும் உனக்கு தெரியுண்டி, அது எனக்கு தெரியும். நீ பெண்ணா இருந்திருந்தால் இப்படி செய்திருக்க மாட்டாய். உனது முன்னாள் தமயந்தி நலச்சக்கரவர்த்திக்கு பிறந்தாலே நலாகினி, அவளும் ஒரு பெண் தாண்டி. அவள் என்ன செய்தாள்? தன்னுடைய கணவனை தலையிலே சுமக்கின்றாள். பெருத்த நோயாளி, உன்னை போன்ற 4448 நரம்புகள் பாதித்த பெருத்த நோயாளி தலையில சுமந்து நடக்கிறார் கானகத்து வழியாக. மாண்டவ ரிஷியானவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி தலைகீழாகவே கடுகு வளர்த்திருக்கிறார். தவறி தன் கூட விட்டு விட்டது. பார்த்தான் அந்த மாண்டவ ரிஷி, ஏய், தன்னுடைய கணவனை தலையிலே சுமக்கின்றோம் என்ற ஆணவத்தார் நளாயினி, என்னுடைய தவத்தை எல்லாம் எடுத்து விட்டாய். பொழுது உன்னுடைய மாங்கல்யம் மற்றும் ஒரு சாபத்தை கொடுத்தான். பார்த்தால் பத்தை தெய்வம். பொழுது விடிந்தால்தான் என் மாங்கல்யம் மற்ற போக போகிறது. பொழுது விடியக்கிற பரதி சாபத்தை கொடுத்தார். அவள் கொடுத்த சாபம் 7 நாள் கதிரவனே புலரவில்லையா. தேவர் மூவர் ஓடி வந்து பாதத்தை தொட்டு வணங்கினார். எதற்கு தெரியுமாடி? அவள் கற்பின் மகிமை. அவள் கொடுத்த வரமானது அங்கு பலித்தது. தேவர் மூவரை பாதத்தை பற்றி வந்தார். அப்பேற்பட்ட மன்னனுக்கு மருமகளாக வந்த பெண் நீ எப்படி நிற்பாய்? நீ கணவன் எதிர்பார்க்கவில்லையே. அது மட்டுமல்ல,
ஏங்க அந்த பொம்பளை அந்த கல்லெல்லாம் வறுத்து கொடுக்கல.
கல்லெல்லாம் வறுத்த கொடுத்த யார் தெரியுமாடா?
அவங்களும் பத்தினி தான்.
அவள் ஒரு பத்தினிடா.
ம்.
அவளால் அனுசையா
மதுரை எரிச்சாங்களே, மதுரை எரிச்சாங்களே.
கண்ணகி.
ஆ, அவங்களும்.
ஏய், கல்லையே கடலாக்கி கொடுத்துற யார் தெரியுமா? அனுசையா. அத்திருணி மணியுடைய அம்மகத்திலே பிறந்து மித்திரருக்கு கொடுத்து கொடுத்து மீளவும் கவர்வோன் சந்திர குலத்திலே பிறந்தவன் தான். அந்த அத்திரமணியுடைய மனைவி அனுசையா நாரதன் ஒரு நாள் பார்க்கிறான். தன் பசியை தீர்த்துக் கொள்ள தேவன் செல்கிறான்.
ம்
அதாவது இரும்பு குண்டை எடுத்து தேவருக்கு முன்னே காட்டுகிறான். இதை யாராயில் எனக்கு வறுத்து கொண்டு பசியை போக்க வேண்டும் என்று கேட்கிறான்.
ம்
தேவரால் ஒருவராலும் முடியவில்லை. பூலோகம் செல்கிறான். அந்த அனுசுயா பத்தினியை பார்க்கிறான். அம்மா பசி என்று உரைக்கிறான். பத்தினியானவள் அந்த இரும்பு குண்டை கரத்திலே வாங்கினாள். அவள் கரத்தால் உரைத்து கொடுத்தால் அது கடலையாக புரிந்தது. பசி உண்டு மீண்டும் தேவலோகம் வருகிறான்.
ம்.
நீயும் ஒரு பெண்ணா?
அது பத்தினி. அப்புறமேட்டு 3 கடவுளும் குழந்தை ஆகினாங்களே, அவங்களும் ஒரு பத்தினி.
நீங்களெல்லாம் ஒரு பத்தினியா? பூலோகத்திலே இருக்கிறாளே ஒரு பத்தினி அனுசுயா அப்படி நினைத்தார். அப்பேற்பட்ட இருக்கவரை பார்த்தார்கள். அவள் பூலோகத்தில் இருந்தால் அவன் பேர் கட்டுவிட என்பதற்காக பார்த்த அந்த தேவர்கள் மும்மூர்த்திகளும் மூன்று அவதாரம் எடுத்தார்கள். ஜங்கமர் வேஷம் எடுத்துக் கொண்டு வருகிறான். வந்தபோது யாரோ ஜங்கமர் வந்து விட்டார் என்பதற்காக அந்த அனுசுயா வந்த முனிவருக்கு அமுதை ஊட்டிக் கொண்டிருக்கிறாள். அமுதை படைத்த போது அனுசுயா நீ அமுதை கொடுப்பதை உண்ண வேண்டும் என்று சொன்னால் நீ நிர்வாணத்தோடு சோறு விட்டவன் கேட்கிறான்.
ம்.
வந்தவன் என்ன செய்யறான்? கற்பை பார்க்க வந்திருக்கிறான். அவன் சோற துணை வந்திருக்கிறான். பார்த்தால் பத்தினி தெய்வம். இவர்கள் வந்தவர்கள் தேவர்களை சொல்லி சிகை அவிழ்த்து உடல் முழுவதும் மூடிவிட்டால் மூர்த்தியை மூன்று குழந்தையாக்கி தன்னுடைய கரத்தில் எடுத்து பால்களுக்கு தட்டு வளைத்தார். ஏன் அந்த பத்தினி தேவ?
ஆ, இந்த யமங்கிட்ட உயிர் வாங்கினால.
ஏய் சத்தியவான் சாவித்திரிடா.
ஆ, புருஷனா?